எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய WIN-WIN திங்கட்கிழமை இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லாருமே நாட்களை எண்ணிட்டு இருக்க மாதிரி நானுமே வந்து எண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம இந்த மாதத்தில் ஒரு ஃபோர் டி கொடுத்துருந்தாலும் இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு ஃபோர் டி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் வந்து உங்களோட கமெண்ட்ஸ் மூலமாக எந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவ் சப்போர்ட்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அடுத்த ஃபோர் டிக்கு காரணமே உங்களோட கமெண்ட்ஸ் தான் அப்படின்ட்டு. ஸோ அது உங்களோட மைண்டில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மோட்டிவேட்டட் அப்படின்றது என்னால் உங்களை உங்களுக்கு மோட்டிவேட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் மோட்டிவேட்டட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு மோட்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? இன்றைக்குமே ஃபைனலாக ஒரு சேட் ஒன்று கிடச்சிது. ஸோ ஃபைனலாக எடுத்து சேட்டை போட்டேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டேன். ஸோ கம்யூனிட்டி போஸ்ட் அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது போல் இன்றைக்கி வந்து செவன் டென், அதாவது கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும். இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் வந்து ஜீரோ டூ ஒன் ஜீரோ. நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டது zero seven one zero. Just miss, அந்த செவன் வந்து பவரில் போயிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ டூ ஒன்னுன்னு போட்டேன். ஓகேங்களா? அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை, இது வரைக்கும் நான் சப்ஸ்கிரைபே பண்ணலை அப்படி அதை யாராவது நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைபை ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது மாதிரி எமர்ஜென்சிக்கு அவசரமாக எடுக்கக்கூடிய கணிப்பு நீங்கள் தவற விட்டுடுவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், நான் இன்றைக்கி எல்லாரையும் வந்து இந்த பிரியாணி பொட்டலம் முடிஞ்சால் வாங்கி கொடுக்க சொன்னேன். அதில் எத்தனை பேர் வாங்கி கொடுத்தீங்கன்றது டீட்டெயில்ஸே யாருமே சொல்லவே இல்லை. அட்லீஸ்ட் வாங்கி கொடுத்தோம், இல்லை இது இதுக்கப்புறம் வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் அவனுக்கு இது எனக்கு தட்டி விட்ருங்க. நம்ம இப்போ ஓல்ட் is gold அப்படின்னு சொல்கிற மாதிரி நாளைக்கு இருபத்தி ஆறு கிட்ட கிட்டத்தட்ட பெரிய கம்பெனி, WIN-WIN கம்பெனி. ஏன்னா ட்ரா நம்பர் பேசிங்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து டாப் ஃபஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும், அதிகமான ட்ரா நம்பர்ஸு அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி ஓல்டு சார்ட்டில் தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ டூ ஒன் ஜீரோவை ஜீரோ ஒன் டூ ஜீரோ அப்படின்ட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா மற்ற எல்லா சார்ட்லையும் நான் தேடி பார்த்துட்டேன். ஓகேங்களா? எந்த சாட்லேயும் வந்து எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆகலை. ஒருவேளை உங்களுக்கு வேறு ஏதாவது, அதாவது மாறி மாறி இருக்கக்கூடாது. ஒன்று வந்து ஜீரோ டூ ஒன் ஜீரோவாக இருக்கணும். அப்படி இதை நோட் பண்ணிக்கிங்க. ஒன்று ஜீரோ டூ ஒன் ஜீரோவாக இருக்கணும். அப்படி இல்லாட்டி ஜீரோ ஒன் டூ ஜீரோவாக இருக்கணும். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. இந்த ரெண்டு பேட்டர்னை தாண்டி வேறு யாரும் எந்த பேட்டர்ன் எந்த சேட்டில் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பேட்டர்ன் கிடச்சிது இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பேட்டர்னை பொறுத்த மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ அப்படி நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணி எடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சிக்கிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So clue number five two seven eight five ஓகேங்களா. டவுனில் வந்து one six seven two nine. எதுக்காக இப்படி வந்து ஒரு க்ளூ நம்பர் இருக்குது அப்படின்னா, இன் பிட்வீனில் மிடில் ஆரம்பித்தா ஒன்று செவன் எயிட் ஃபைவ் க்ளூ நம்பராக எடுத்துக்கலாம், ஃபைவ் டூ செவன் க்ளூ நம்பராக எடுக்கலாம். ஸோ இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா two six two six seven four அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இதை நான் அடி ஃபில்டரைஸ் பண்ணி இங்கே வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன், ஃபில்டரைஸ் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுங்க. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆரம்பத்தில் இன்றைக்கி போட்ட வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன், எந்த விஷயமாக இருந்தாலும் அது எதுவாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம முடிப்போம், நம்ம சரி கட்டிடுவோம், நம்ம வந்து அதை சரி பண்ணிடுவோன்ற ஒரு பாசிட்டிவ் திங்க் நீங்கள் வச்சிங்கனாலே நம்ம பாதி சக்ஸஸ் ஆன மாதிரி ஓகேங்களா. எவ்வளோ ப்ரெசண்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் முடியும் அப்படின்றது தான் நீங்கள் வந்து யோசிக்கணும். அதாவது இந்த லாட்ரிக்குன்னு சொல்ல, பொதுவாக உங்கள் லைஃப்பில் எவ்வளோ கடன் பிரச்சனைகளாக இருக்கும், கொடுக்க முடியும், ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும். கடினமாக உழைப்பவர்களாக இருக்கட்டும், நான் உழைச்சி நான் முன்னேறிடுவேன், அந்த மாதிரி எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்து யோசித்து பாருங்கள். அந்த பாசிட்டிவ் வைப்ஸே வேறு ஒரு விதமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். அந்த பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் ஓகேங்களா. நீங்கள் வந்து யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக யோசிங்க, நெகட்டிவாக யோசிக்காதீங்க. என்னால் முடியுமா, இதை எப்படி நான் பண்ணுறது, இவ்வளோ இருக்குது, இதை எப்படி நான் முடிக்கிறது. ஸோ அதை வந்து படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேலைக்கு போகிறவங்களாம் சரி, இவ்வளோ இருக்கே இதை நான் எப்படி முடிப்பேன், காலையில் எப்படி நான் எழுந்துப்பேன். மெயின் திங் காலையில் விடியல், விடியல் வந்து மேக்ஸிமம் சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி எழுந்துக்குங்க ஓகேங்களா. அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு ஹேபிட்டு. ஸோ அப்படி எழு எழு கஷ்டமாக இருக்குது, இப்போ சென்னையில் இருக்கவங்களும் இருந்தாலும் சரி, ஒரு சிட்டியில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எந்த மெயின் சிட்டியில் இருந்தாலும் சரி, உங்களோட ஒர்க் ப்ரெஷரு, நைட் நான் லேட்டாக தான் தூங்குறேன் அதனால் காலையில், ஆனால் மேக்ஸிமம் எயிட் ஹவர்ஸ் கம்பல்சரி தூங்குங்க. ஆனாலுமே வந்து சீக்கிரம் எழுந்துக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. சீக்கிரம் எழுந்துக்கிறதுக்கான ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், உங்களால் முடியுன்ற பாசிட்டிவ் வைப் வரும். மேக்ஸிமம் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி தூங்க போகிறீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களாக அப்சர்வேஷன் பண்ணி, அந்த வீடியோவாக இருந்தாலும் சரி, ஒரு சாங்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு மோட்டிவேட்டட் சாங்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு மோட்டிவேட்டட் வீடியோவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நீங்கள் பர்சனலாக நீங்கள் என்ன விஷயங்கள் பண்ணாலும் ஃபைனலி ஒரு ஃபைனல் டச் மாதிரி ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சோ இல்லை ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவோ பார்த்துட்டு மைண்டை வந்து ரிலீஃபாக தூங்குங்க. காலையில் எழுந்துக்கும் போது அந்த ஒரு பூஸ்டரோடவே எழுந்துக்கணும். கஷ்டத்தாக கஷ்டப்பட்டு தூங்கிட்டு, கஷ்டத்தில் தூங்கிட்டு கஷ்டமாகவே எழுந்துக்காதீங்க. அப்படி கஷ்டமாக எழுந்துக்கும் போதும் உங்களால் முடியும், அதை செஞ்சிருவேன்னு நினச்சிட்டு ஒரு ஒரு இதுவை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? உங்களை விட அசைக்க முடியாத சக்தி வேறு எதுவும் கிடையாதுன்றதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து இந்த சேட்டில் மார்க் பண்ணி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேட்டர்ன் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? டூ டபுள் செவன் அந்த பேட்டர்ன் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ செவன் எயிட்டுக்கு. ஓகேங்களா? எக்ஸாக்டாக two double seven two seven எயிட்டுக்கு five two seven five two செவனுன்னே இருக்குது. அப்புறம் டூ செவன் எயிட் இருக்குது. ஸோ டூ செவன் நைன் இருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் நோட் பண்ணணும். அடுத்தது டூ செவன் எயிட் ஃபைவ்க்கு அது எனக்கு அந்தளவுக்கு ஷூட் சூட்டபுளாக இல்லை. அதனால் இது நான் இது ஏன் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்னா, ஒரு க்ளூ நம்பருன்றதை நீங்கள் தெரிஞ்சிக்கணும். டெஃபினட்டாக ஒரு க்ளூ நம்பரை நீங்கள் எக்ஸாக்டாக தெரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான் என்னோடய நோக்கம். அதனால தான் நான் சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபோர் ஃபோர் டூ இப்படி போடாமல் நம்ம வந்து இப்படி போடுறதுனா போட்டுங்க. நம்ம வந்து கீழே இருந்து மேலே பேட்டர்ன், அதாவது இந்த பேட்டர்னில் பாருங்கள் மேலே தான் போகுது. ஜீரோ டூ ஒன் ஜீரோ, அப்போது டூ ஃபோர் ஃபோர் நைன். அடுத்தது செவன் நைன் ஃபைவ் ஃபோர். அடுத்த pattern two nine six four. இப்போது ஃபைனல் டச் வந்து ஜீரோ ஜீரோ த்ரீ சாரி செவன் த்ரீ. இப்போது இந்த மூணு பேட்டர்னுக்குமே வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இதை பாருங்கள், ஃபோர் ஃபோர் நைன். ஓகேங்களா? Nine four nine four. அப்போது ரெண்டு மொத்தம் எடுத்ததே வந்து ஒரு மூணு பேட்டர்ன், மூணு பேட்டர்ன்லேயுமே வந்து ஃபோர் நைனும் நைன் ஃபோரும் வருது. இப்போ நாளைக்கு மெஜாரிட்டி இட்டு ஒரு ninety ninety percentage ninety percentage வந்து four nine nine four try பண்ணலாம். ஓகேங்களா? அப்போது நம்ம ஆல் போர்டு வந்து இத்தனை நாள் கொடுக்கல, நாளைக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு அல்லது ஒன்பது. ஓகேங்களா? இதில் டபுள் போர்டு கன்சிடர் வந்து again five four again six four. இதுலேயே இந்த சாப்டர் முடிஞ்சிடும். Nine four four nine nine four five four. So ஃபோருன்ற concept நாளைக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போது main importance nine seven nine five four two nine six four. ஓகேங்களா? அப்போது டபுள்ஸாக வரும்போது டூ ஃபோர் ஃபோர் நைன். இப்போ டி போர்டும் வந்து பார்த்திங்கன்னா பவரில் தான் போயின்னு இருக்குது. செவனு டூ இந்த மாதிரி ரேஞ்சில் தான் போகுது. ஸோ நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஹிட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தா இந்த பர்டிகுலர் பாக்ஸில் இருக்கிறதுல நம்மளுக்கு டெஃபினட்டாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? எவ்வளோ அதிகமாக இருக்குது. ஸோ நல்ல கணிப்பு. இன்றைக்கி நீங்கள் நைட்டு படுத்து தூங்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக நாளைக்கு ஏதோ ஒரு ஒரு நல்லது நடக்கும், நடக்க போகுது, நல்ல கணிப்பை வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம தூங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்ல பேட்டர்ன் எடுத்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இந்த ஒரு பேட்டர்ன் நான் டைப் பண்ணிட்டேன் மேலேருந்து கீழே, அதனால் இது இருக்கட்டும். ஸோ ஏன்னா நைன் ஃபோர் டூன்றது வந்து ரெண்டு பேட்டர்னில் வருது. Nine four two nine four two. So செப்பரேட்டாக வந்து நைன் ஃபோர் டூ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படியும் வந்து நைன் ஃபோர்ன்றது வருது. ஸோ நைன் ஃபோர்ன்றது நாளைக்கு எதிர்பார்க்கலாமா அப்படின்னு எல்லாம் யோசிச்சிங்கன்னா டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம் அப்படின்றது ஒரு தொண்ணூறு சதவீதமான என்னோடய ஸ்ட்ராங்கஸ்ட்டு கணிப்பு. நைன்ட்டி பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த ஃபார்ட்டி நைன் நைன்ட்டி ஃபோர் இருக்கும். ஓகேங்களா? நான் ஆரம்பத்தில் சொன்னது தான். ஸோ எந்த அளவுக்கு மோட்டிவேட்டடாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு சப்போர்ட்டிங்கில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த இம்பார்ட்டண்ட்டை வந்து இந்த மாதம் முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹிட்டிங்கில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நன்றி, நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைங்க. நன்றி, வணக்கம்.